நாங்கள் வந்து இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு என்னென்னா, மழை பெஞ்சுது அப்படின்னாக்கா எங்களுக்கு வெள்ளம் வந்துடும். ஒரு தடவை அரை அடி வரும், ஒன்றரை அடி வரும், அரை ஏழு அடி வரும், பதினஞ்சு அடி வரும். இப்படிலாம் நாங்கள் வருஷா வருஷம் க கவலைப்பட்டுருக்கோம், கஷ்டப்பட்டுருக்குறோம். இது எதனால் பாதிப்பு எங்களுக்கு மெயினாக வருது அப்படின்னாக்கா, கவர்மெண்ட்டில் வந்து அவங்க வந்து ப்ராப்பர் ஸ்டெப் எடுக்க மாட்டேன்றாங்க. செம்பரம்பாக்கம் லேக்கை திறந்து விட்டாலே எங்களுக்கு பயங்கரமாக பாதிப்பு ஏற்படும். ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மழை அப்போது இந்த ஏரியா, இது வந்து சிடிஓ காலனின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீடெல்லாம் முழுகியே போச்சு, சீலிங் லெவல். இன்னும் டீப்பாக இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் ஏரியாவில் போனீங்கன்னாக்கா சப்தகிரி நகர், அந்த ஹரிதா என்க்ளேவ் போனீங்கன்னாக்கா இன்னும் அதுக்கு மேலே ஈவன் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே அவங்களுக்குலாம் வந்து அஞ்சடி தண்ணி வந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்களை எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் ரூபாய் வந்து வீணாக போச்சு. எப்படின்னாக்கா எங்கள் வீ பொருள் எல்லாமே வீணாக போச்சு. அப்படியே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, எல்லாமே போய் எல்லாம் புதுசாக வாங்க வேண்டியதாக போச்சு. அது மட்டும் இல்லை, சரி அப்போ தான் முடிஞ்சுது, இவங்க வந்து எல்லாம் பண்ணிட்டாங்க, கெனால்ஸ் எல்லாம் டீப்பன் பண்ணிட்டாங்க, வைடன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் பார்த்து எங்களுக்கே ஒரு திருப்தி ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் நாங்கள் வந்து ஜாலியாக இருந்தோம். சரி எல்லாமே செஞ்சுட்டாங்க கவர்மெண்ட்டில், நம்ம ஒன்றும் கவலைப்பட வேணாம், தண்ணி வராது அப்படின்னு நம்பி இருந்தோம். அப்போ நம்பி இருந்ததால் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னாக்கா அந்த வருஷம் நாங்கள் எடுத்து எதுவுமே எடுத்து வைக்கல, எல்லாமே வீணாக போச்சு. கீழே இருந்த க இதெல்லாம் போயிடுச்சு, மளிகை பொருள், bed, sofa, washing machine, fridge எல்லாமே வீணாக போச்சு. கடைசியில் எங்களுக்கு அதில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் போச்சு. இப்படியே நடந்திருந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வருஷம் ரொம்ப கொஞ்சம் உஷாராக இருப்போம் அப்படின்றதுக்காக நாங்கள்லாம் இப்போ சரி எப்படியும் இன்னும் அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் நிறைய மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்க கவர்மெண்ட்லன்னு எங்களுக்கு தெரியல. அது நான் வந்து ஏற்கனவே எங்கள் அசோசியேஷன் மூலமாக சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி நம்ம வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும் கவர்மெண்ட்டுக்கு, நம்ம ஏரியா வந்து ஒவ்வொரு மழைக்கும் அஃபெக்ட் ஆகுது, அதனால் கவர்மெண்ட்டில் அந்த வாட்டர் ரிசோர்ஸஸ் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லி இந்த வருஷம் வந்து அந்த வாட்டர் ரிலீஸ் பண்ணுற Chembarambakkam water excess water release பண்ணுறதை வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியோடு பண்ணணும். அவங்க எவ்ரி டே வந்து ஒரு three thousand C F T, two thousand சிஎஃப்டின்னு அவங்க விட்டுக்கிட்டே இருந்தாங்கனாக்கா அப்போ மழை வந்து ஏகப்பட்ட மழை வரும்போது அந்த வாட்டர் லெவல் வந்து செம்பரம்பாக்கம்ல அவங்க ஸ்டெடியாக மெயின்டைன் பண்ண முடியும். இவங்க ஃபுல்லாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் ஐயோ நைன்டி நைன் பர்சன்ட் வந்துடுச்சு, இனிமேல்ட்டு இன்ஃப்ளோ வந்ததுனாக்கா ப்ராப்ளம் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த அட் ஏ ஸ்டேஜ் வந்து இவங்க வந்து ஐம்பதாயிரம் சிஎஃப்டி ஒரு லட்சம் சிஎஃப்டின்னு திறந்து வர்றதால யார் பாதிக்கப்படுறாங்க? மக்களாகிய நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எல் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஏரியா அங்கே இருக்குது இந்த பக்கம். That is Maduravoyal ஹைவேக்கு இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ஃப்ளட்டில் அஃபெக்ட் ஆகுது. இதுக்கு இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க சிஎம்டிஏலேருந்து இந்த மாதிரி வந்து ஸ்டில்ட் ப்ளஸ்க்கு தான் வந்து அப்ரூவல் கொடுப்போம். இதை நீங்கள் அந்த காலத்துலேயே செஞ்சிருந்தீங்கன்னா நாங்களும் ஸ்டில்ட் ப்ளஸ் கட்டியிருப்போம், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். இது ஏன் இந்த மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வந்து கவர்மெண்ட் யோசித்து இந்த வாட்டர் ரிசோர்ஸஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் சரி, அந்த மினிஸ்டர் கன்சர்ன்டும் சரி, they have to take proper steps on this. கரெக்டாக அவங்க வந்து அந்த வாட்டர் லெவலை செம்பரம்பாக்கத்தில் பார்த்துட்டு அதை ரிலீஸ் பண்ணுறதை வந்து எக்ஸஸ் வாட்டரை கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. வாட்டர் பாட்டுக்கும் கெனாலில் போயிட்டே இருக்கும். இது அட் ஏ டைம் நீங்கள் திறந்து விடுறதால சிஎஃப்டி ஒரு ஐம்பதாயிரம் சிஎஃப்டி ஒரு லட்சம் சிஎஃப்டி திறந்து விடும்போது தான் எங்களுக்கெல்லாம் பாதிப்பாகுது. அதனால் கவர்மெண்ட்டுக்கிட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, முதல்லையே முன்கூட்டியே பிளான் பண்ணி வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கன்சர்ன்ட் அஃபீஷியலுக்கு எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து அவங்க ப்ராப்பராக அந்த வாட்டர் லெவல் இவ்வளோ ஸ்டேஜ் வரும்போது நம்ம ரிலீஸ் பண்ணிடணும், இவ்வளோ சிஎஃப்டி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து ஸ்டெப் எடுக்கணும். இதுதான் எங்களோட வேண்டுகோள்.
சார், இப்போ இது உங்கள் வீடு மட்டும் தான் இந்த மாதிரி பாதிக்கப்படுதா? அக்கம் பக்கம்
எங்கள் வீடு மட்டும் இல்லைங்க, இந்த ஏரியா ஃபுல்லாக பாதிக்கப்படுது. எங்கள் வீடு மட்டும் இல்லை, நான் சொல்கிறது இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஏரியா வருது. இந்த மதுரவாயல் ஹைவேக்கு இந்த பக்கம் வர வீடுங்க எல்லாமே பாதிக்கப்படுது. அதனால் எல்லா மக்களுக்கும் வந்து எல்லா எல்லா மக்களும் வந்து தங்களுடைய உடைமைகளை இழந்து போகிறாங்க.
எல்லார் வீட்லையும் என்ன மாதிரியான பாதிப்பு வருது சார்?
பாவம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் அவங்கவுங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி பா பாதிக்கப்படுறாங்க.
வசதி.
இதுதான் இதை வந்து கவர்மெண்ட் தான் ஸ்டெப் எடுத்து அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் கரெக்டாக அவங்களுக்கு இது கொடுத்துடணும், டெசிஷன் மேக்கிங் கொடுத்துடணும். இதை வந்து மினிஸ்ட்ரி லெவலில் சொல்லணும், அப்படி சொல்லணும், இப்படி சொல்லணும்னு இருக்கக்கூடாது. கன்சர்ன்ட் அஃபீஷியல்ஸை வந்து அவங்க டெசிஷன் மேக்கிங் கொடுத்து கரெக்டாக அவங்க ரிலீஸ் பண்ணணும் வாட்டரை. அதுதான் எங்களோட வேண்டுகோள். இப்படி பண்ணாங்கனாக்கா இப்படி பண்ணாங்க அப்படின்னாக்கா மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாது.